இந்தியாவின் உயிர்நாடின்னு சொல்லப்படுற ஒரு சின்ன இடத்துல இப்போ ஒரு பெரிய பதற்றம் உருவாகி இருக்கு. ஒரு காலத்துல நம்மளோட நெருங்கிய நண்பனா இருந்த வங்கதேசம் இப்போ நம்ம பாதுகாப்புக்கு ஒரு கேள்விக்குறியா மாறிட்டு வருதா? வங்கதேசம் அவங்க எல்லையில புது புது ஆயுதங்களை குவிக்கிறதாகவும் இதுக்கு பதிலடியா இந்திய ராணுவம் அந்த பகுதியை உன்னிப்பா கண்காணிக்கிறதாகவும் வர செய்திகள் ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல ஒருவேளை போர் வந்துருமோன்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. இந்தியாவின் ChickenNeck அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகுதியை நெரிச்சு வடகிழக்கு மாநிலங்களை துண்டிக்க ஏதாச்சும் சதி நடக்குதா? இதுக்கு பின்னால சீனா இருக்கா, பாகிஸ்தான் இருக்கா, இல்ல இது வெறும் எல்லை பதற்றம் மட்டும் தானா? சில்லிக்குடி காரிடார்ல இப்போ என்னதான் நடக்குது, இதோட பின்னணி என்னன்னு முழுசாவும் விரிவாவும் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமான ஒண்ணு, சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கிடைக்கிற சில தகவல் படி வங்கதேச எல்லையோரத்துல சீன தயாரிப்பு ஆயுதங்கள் குவிக்கப்பட்டு வரதாகவும் இதை சமாளிக்க இந்திய முப்படைகளும் உஷார் நிலையில வைக்கப்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. உண்மையிலேயே இந்தியா வங்கதேசம் இடையில போர் சூழல் உருவாகுதா? முதல்ல இந்த சில்லிக்குடி காரிடார்னா என்ன, அது ஏன் நமக்கு அவ்வளவு முக்கியம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது மேற்கு வங்காளத்துல இருக்கிற ரொம்பவே குறுகலான ஒரு நிலப்பகுதி. சில இடங்கள்ல இதோட அகலம் வெறும் 22 கிலோமீட்டர் தான். மேப்ல பார்த்தா ஒரு கோழியோட கழுத்து மாதிரி இருக்கிறதால இதை ChickenNeck அப்படின்னு பாதுகாப்பு நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த ஒரு பாதை தான் நம்மளோட 8 வடகிழக்கு மாநிலங்களான அசாம், அருணாச்சல் பிரதேஷ், மேகாலயா, மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா, சிக்கிம இந்தியாவோட மற்ற பகுதிகள் கூட தரை வழியா இணைக்குது. நம்ம ராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள், உணவு, மருந்துன்னு எல்லாமே இந்த வழித்தடம் வழியா தான் கொண்டு போகப்படுது. வர்த்தக ரீதியாகவும் இது ரொம்ப முக்கியமான பாதை. ஒருவேளை இந்த பாதை துண்டிக்கப்பட்டா கிட்டத்தட்ட 5 கோடி மக்கள் வசிக்கிற நம்ம வடகிழக்கு மாநிலங்கள் இந்தியாவில இருந்து தனிச்சு போயிடும். இது நம்ம நாட்டோட இறையாண்மைக்கே ஒரு பெரிய சவாலா மாறிடும். இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த முக்கியமான பகுதிக்கு ரொம்ப பக்கத்துல வங்கதேசம் அவங்களோட ராணுவ கட்டமைப்பை சமீப காலமா பலப்படுத்தி வரதா சில தகவல்கள் வருது. குறிப்பா லால்மோனிர்ஹாட் விமானப்படை தளத்துல ஒரு புது வான் பாதுகாப்பு ரேடார் சிஸ்டத்தை வங்கதேசம் நிறுவிக்கிட்டு வருது. இந்த தளம் சில்லிக்குடி காரிடார்ல இருந்து கொஞ்ச தூரத்துல தான் இருக்கு. இந்த ரேடார் இந்திய விமானப்படையோட நடமாட்டத்தை உன்னிப்பா கவனிக்க உதவும். அதனால இது இந்திய பாதுகாப்பு வட்டாரங்கள்ல ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பக்கம்னா, அதே இடத்துல 10-12 போர் விமானங்களை நிறுத்துற அளவுக்கு ஒரு பெரிய ஹேங்கர் கட்டப்பட்டு வர்றதும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம வங்கதேசம் சீனாவோட உதவியோட அவங்க ராணுவத்தை வேகமா நவீனப்படுத்திட்டு வராங்க. குறிப்பா சீனாவோட SY-400 ரக பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வங்கதேசம் வாங்கியிருக்கதா சொல்லப்படுது. இந்த ஏவுகணைகள் தோராயமா 280 கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்குற திறன் கொண்டது. அதாவது வங்கதேச எல்லையில இருந்து இந்த ஏவுகணைகளை ஏவினா சில்லிகுடி காரிடார் முழுசையும், ஏன் மேற்கு வங்கம், பீகார்ல இருக்கிற நம்ம முக்கிய ராணுவ தளங்களையும் அதால தாக்க முடியும். இந்த நகர்வுகள் வங்கதேசம் தற்செயலா செய்யற மாடர்னைசேஷனா இல்ல இந்தியாவை குறி வச்சு நடத்தப்படுற ஒரு செயல்பாடான்னு ஒரு பெரிய சந்தேகம் கிளம்பி இருக்கு. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இருக்கிற உறவு ரத்தத்தால எழுதப்பட்டது. 1971ல கிழக்கு பாகிஸ்தான்ல நடந்த இனப்படுகொலையை தடுத்து வங்கதேசம்னு ஒரு தனி நாடு உருவாக இந்தியா தான் முக்கிய காரணம். நம்ம ராணுவ வீரர்கள் உயிரை கொடுத்து வங்கதேச விடுதலைக்காக போராடினாங்க. அன்னையில இருந்து பல வருஷமா வங்கதேசம் இந்தியாவோட நெருங்கிய நண்பனா தான் இருந்துச்சு. குறிப்பா பிரதமர் ஷேக் ஹசீனா ஆட்சியில உறவுகள் நல்லாவே இருந்தது. ஆனா சமீப வருஷங்களா இந்த உறவுல சின்ன சின்ன விரிசல்கள் வர ஆரம்பிச்சது. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல பல வருஷமா தீர்க்கப்படாம இருக்கிற தீஸ்தா நதிநீர் பங்கீட்டு பிரச்சனை, எல்லை பகுதிகளில் நடக்கிற சட்டவிரோத குடியேற்றம், அப்பப்போ பாதுகாப்பு படைகளுக்கு இடையே நடக்கிற சின்ன சின்ன மோதல்கள்னு சில பிரச்சனைகள் இருக்கு. இந்த விரிசலை தனக்கு சாதகமா பயன்படுத்த ரெண்டு நாடுகள் காத்துட்டு இருந்துச்சு. ஒன்னு பாகிஸ்தான், இன்னொன்னு சீனா. வங்கதேச ராணுவத்தை நவீனப்படுத்த உதவுறோம்னு சொல்லி சீனா தன்னோட செல்வாக்க அங்க மெல்ல மெல்ல அதிகரிச்சுட்டு வருது. வங்கதேசத்தோட ஃபோர்சஸ் கோல் 2030 அப்படிங்கிற ராணுவ நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு சீனா பெரிய அளவுல ஆயுதங்களை கொடுத்து உதவுது. நீர்மூழ்கி கப்பல், போர்க்கப்பல், போர் விமானம்னு வங்கதேசத்துக்கிட்ட இருக்கிற 70% அதிகமான ஆயுதங்கள் சீன தயாரிப்பு தான். சமீபத்துல கூட சீன உதவியோட கட்டப்பட்ட வங்கதேசத்தோட முதல் நீர்மூழ்கி கப்பல் தளமான PNS ஷேக் ஹசீனா திறந்து வைக்கப்பட்டுச்சு. ஒரு காலத்துல இந்தியாவை பாதுகாவலனா பார்த்த வங்கதேசம் இப்போ சீனாவின் பக்கம் சாயிர மாதிரி தெரியுது. சீன தூதர் டாக்காவுக்கு போய் வங்கதேச ராணுவத்தோட சேர்ந்து செயல்பட சீனா தயார்னு சொல்றாரு. வங்கதேச ராணுவ தளபதியும் சீனாவுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இந்த சந்திப்புகள் ரெண்டு நாடுகளுக்குமான நட்பை தாண்டி ஒரு ராணுவ கூட்டணி மாதிரி உருவாகுதோன்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த சூழல்ல பாகிஸ்தானும் உள்ள வர பாக்குது. இந்தியாவுக்கு எதிராக பல வருஷமா செயல்பட்டு வர பாகிஸ்தானோட உளவு அமைப்பான ISI வங்கதேசத்துல மறுபடியும் தன்னோட செல்வாக்கு அதிகரிக்க முயற்சி செய்யுது. பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் வங்கதேச அதிகாரிகளோட சந்திச்சு பேசுறது இந்திய பாதுகாப்புக்கு ஒரு புதிய தலைவலியா பார்க்கப்படுது. ஒரு பக்கம் சீன ராணுவ உதவி, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் தலையீடுன்னு வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிரான ஒரு களமா மாற்றப்படுதான்னு ஒரு கேள்வி எழுது. பாதுகாப்பு நிபுணர்கள் ஒருவேளை போர் ஏற்பட்டா சில்லிகுடி காரிடாரை தாக்கி வடகிழக்கு இந்தியாவை துண்டிக்கும் ஒரு திட்டமா இது இருக்கலாம் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இந்த யூகத்துக்கு சிலர் OperationSiliguri அப்படின்னு பெயரிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா இதுக்கு என்ன பதிலடி கொடுக்குதுன்னு பார்ப்போம். வங்கதேசத்தோட இந்த நடவடிக்கைகள் மற்றும் அதுக்கு பின்னால இருக்கிற சக்திகளை இந்தியா சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கல. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டுங்கிற மாதிரி இந்திய ராணுவம் தன்னோட பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியிருக்கு. இதை நிபுணர்கள் தற்காப்பு நிலையில இருந்து ஆதிக்க நிலைக்கான மாற்றம்னு சொல்றாங்க. அதாவது பிரச்சனை வந்த பிறகு சமாளிக்கிறதை விட வராம தடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அந்த வகையில இந்தியா தன்னோட பாதுகாப்பு வியூகத்தை மாத்திருக்கு. இதோட முதல் படியா சில்லிகுடி காரிடாரோட பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க இந்திய ராணுவம் வங்கதேச எல்லையை ஒட்டி சில புதிய ராணுவ முகாம்களை நிறுவியிருக்கு. பீகாரின் கிஷன்கஞ்ச், மேற்கு வங்கத்தின் சோப்ரா, அசாமின் துப்ரி பக்கத்துல இருக்கிற பமுனி பகுதிகளில் இந்த ராணுவ தளங்கள் வேகமா அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லையோர கண்காணிப்பை தீவிரப்படுத்தவும் எந்த ஒரு அசாதாரண சூழலையும் உடனே சமாளிக்கவும் ராணுவத்துக்கு உதவும். எதிரியோட ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படுது அப்படின்னு ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்குது. இது மட்டும் இல்லாம SiliguriCorridor மற்றும் வடகிழக்கு பகுதி முழுவதையும் ஒரு பாதுகாப்பு கோட்டையா மாத்துற வேலைகள் நடக்குது. ஏற்கனவே இந்திய ராணுவத்தோட சக்தி வாய்ந்த TrishaktiCorps படையோட தலைமையகம் சில்லிகுரி பக்கத்துல தான் இருக்கு. இப்போ அதுக்கு மேலும் பலம் சேர்க்கிற விதமா உலகின் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பான S-400 ஏவுகணை அமைப்புகள் கிழக்கு செக்டார்ல நிறுவப்பட்டிருக்கு. இந்த ஏவுகணைகள் 400 கிலோமீட்டர் தூரத்துல வர எதிரி விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகளை வானத்திலேயே தடுத்து அழிக்கும் திறன் கொண்டது. கூடவே ரஃபேல் போர் விமானங்கள் ஹசிமாரா விமானப்படை தளத்துல தயார் நிலையில இருக்கு. BrahMos சூப்பர்சோனிக் ஏவுகணைகள், ஆகாஷ் ஏவுகணைகள்னு ஒரு மல்டி லேயர் பாதுகாப்பு வளையம் அந்த பகுதி முழுக்க உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது தரை வான்வழியா எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் அதை சமாளிக்க இந்திய ராணுவம் தயாரா இருக்கு. சில்லிகுடி காரிடார் பலவீனமான பகுதி இல்ல, அது இந்தியாவோட பலமான பாதுகாப்பு அரண்கள்ல ஒண்ணு அப்படின்னு ராணுவ தளபதிகள் சொல்றாங்க. இது எங்களோட இறையாண்மை விஷயத்துல எந்த சமரசமும் கிடையாதுன்னு இந்தியா சொல்ற ஒரு தெளிவான செய்தியா பார்க்கப்படுது. சரி, இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், உண்மையிலேயே இந்தியா வங்கதேசம் நடுவுல போர் வருமா? சர்வதேச அரசியல் நிபுணர்களோட கணிப்புப்படி ஒரு முழுமையான போர் உடனடியா வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவுதான். ஏன்னா ரெண்டு நாடுகளுக்கும் இடையில பல ஆண்டுகால கலாச்சார பொருளாதார உறவுகள் இருக்கு. வங்கதேசத்தோட பெரிய வர்த்தக கூட்டாளிகள்ல இந்தியாவும் ஒண்ணு. போர் வந்தா ரெண்டு நாடுகளுக்குமே அது பெரிய இழப்பா இருக்கும். ஆனா போர் வராதுன்னு நாம அசால்ட்டா இருக்க முடியாது. இந்த பதற்றம் ஒரு பெரிய போரா மாறலனாலும் எல்லை பகுதிகளில் அப்பப்போ துப்பாக்கிச்சூடு, ஊடுருவல் முயற்சிகள் மாதிரியான சின்ன சின்ன மோதல்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. உண்மையில இந்த ஆட்டத்துல வங்கதேசம் ஒரு காய் மாதிரி தான் பார்க்கப்படுது. இதை இயக்குறது சீனாவா இருக்கலாம்னு பல நிபுணர்கள் கருதுறாங்க. சீனா இந்தியாவை சுத்தி இருக்கிற நாடுகள்ல துறைமுகங்கள், ராணுவ தளங்களை அமைச்சு இந்தியாவை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுது. இதுக்கு ஸ்ட்ரிங் ஆஃப் பியர்ல்ஸ்னு பேரு. பாகிஸ்தான், இலங்கை, மாலத்தீவை தொடர்ந்து இப்போ வங்கதேசத்தையும் அந்த வளையத்துக்குள்ள கொண்டு வந்து இந்தியாவோட கிழக்கு எல்லையில ஒரு புது பதற்றத்தை உருவாக்க சீனா நினைக்கலாம். லடாக்ல இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கிற அதே நேரத்துல சில்லிகுடி பகுதியிலையும் ஒரு பதற்றத்தை உருவாக்கி இந்திய ராணுவத்தோட கவனத்தை ரெண்டு பக்கமும் சிதறடிக்கிறது சீனாவோட நோக்கமா இருக்கலாம். ஆக இந்தியாவின் பதில் நடவடிக்கை ராணுவ ரீதியா மட்டும் இல்லாம ராஜதந்திர ரீதியாவும் இருக்கணும். வங்கதேசத்துல இருக்கிற இந்திய ஆதரவு சக்திகளோட பேசி உறவை வலுப்படுத்தணும். அதே நேரத்துல நம்ம பாதுகாப்புக்கு ஆபத்து வந்தா எந்த எல்லைக்கும் போக தயங்க மாட்டோங்கிற செய்தியையும் உறுதியா சொல்லணும். இந்தியா நிறுவி இருக்கிற புதிய ராணுவ முகாம்களும் S-400 மாதிரியான ஆயுதங்களும் எந்த ஒரு தவறான முயற்சியையும் தடுக்கிற ஒரு முக்கிய காரணியா பார்க்கப்படுது. சுருக்கமா சொன்னா சில்லிகுடி காரிடார்ல நடக்கிறது வெறும் எல்லை பதற்றம் இல்ல, இது தெற்காசியால தன்னோட செல்வாக்க நிலைநிறுத்த சீனா ஆடுற ஒரு பெரிய சதுரங்காட்டத்தோட ஒரு பகுதி தான். இதுல வங்கதேசம் ஒரு முக்கியமான காயா பயன்படுத்தப்படலாம். இந்தியா தன்னோட ராணுவ பலத்தாலும் ராஜதந்திரத்தாலும் இந்த சவாலை ரொம்ப கவனமா கையாள வேண்டியிருக்கு. போர் வர வாய்ப்பு கம்மியா இருந்தாலும் நம்ம கிழக்கு எல்லையில பதற்றமும் நிச்சயமற்ற தன்மையும் தொடரும் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிதர்சனம். இந்த விரிவான அனாலிசிஸ் உங்களுக்கு பல புது விஷயங்களை தந்திருக்கும்னு நம்புறேன். இந்த டாபிக் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வங்கதேசம் விஷயத்துல இந்தியா நட்பா இருக்கணுமா இல்ல கராரா நடந்துக்கணுமா? சீனா பாகிஸ்தானோட இந்த முயற்சியை முறியடிக்க இந்தியா அடுத்து என்ன செய்யணும்? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். இதுவரைக்கும் நாம பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்க ஒவ்வொரு லைக்கும் என்னை இது மாதிரி இன்னும் பல வீடியோவை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க வழிவகுக்கும். இது மாதிரி சர்வதேச அரசியல் பாதுகாப்பு சம்பந்தமான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம தமிழ் தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.